என்ன நடந்தது மக்களுக்கு? எல்லா மக்களையும் கேளுங்க. ஊழல் பண்ணுறவங்களுக்கு தான் காலம்.
குழந்தைங்க வெளியே விடுறதுக்கு பயமா. இங்கே பாருங்க எப்படி இருக்குது இதெல்லாம்.
எங்களுக்கான யாருமே வந்து நின்னது கிடையாது. எங்களுக்கான ஒரு பாதுகாப்பும் கிடையாது.
இப்போ பசங்களை வெளியே அனுப்பினாலே பயமாக இருக்குது.
எங்களுக்குன்னு பாதுகாப்பு கிடையாது. இந்த ஆட்சி என்ன ஆட்சினே தெரில. சுத்தமாக நல்ல ஆட்சி கிடையாது. மக்
எல்லாருமே ரொம்ப தவிக்கிறோம். வீடு வாசல் விட்டு ரொம்ப தவிக்கிறோம். அந்த ஆட்சியே எங்களுக்கு வேண்டாம்.
குடிக்காரங்களோ யார் கெஞ்சா அடிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பாதுகாப்பு இந்த அரசாங்கம்.
இதெல்லாம் ஓட்டுக்கு மட்டும் பத்து வாட்டி வந்து வந்து கேட்குறாங்க, எனக்கு போடு, உனக்கு போடு, எனக்கு போடுன்னு.
ஏடிஎம்கே வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா இது மாறணும்.
ரெட்டால வந்தால் எங்களுக்கு நல்லது சார்.
ஏடிஎம் வந்தால் நல்லாயிருக்கும்.
ஏடிஎம்கே வந்தால் நல்லாயிருக்கும்.
ஏடிஎம்கே வந்தால் நல்லாயிருக்கும்.
பெண்களுக்கு பாதுகாப்புன்றதெல்லாம் சுத்தமாக இல்லைங்க. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. பசங்க சின்ன பசங்களே ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அதுவே ரொம்ப த கஷ்டம், தொல்லையாக தான் இருக்குது. எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒரு சந்து இருக்குது. அந்த சந்துலேயே சுத்தமாக தண்ணி அடிக்கிறாங்க, எல்லாமே சாப்பிட்றாங்க. ஒருத்தர் யாரும் சந்தில் போயிட்டு வர முடிய மாட்டேங்குது.
நாங்கள் அப்போ ஐநூறுரூவா கட்டினோன்னா இப்போ ஆயிரரூவா, ஆயிரத்தி இரநூறுபா அது மாதிரி கட்ட வேண்டியதாக இருக்குது சார். இது ஆயிரரூபா கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. அது பாதி பேருக்கு வருது, மிச்ச பேருக்கு யாருக்கும் சரியாக வரவே வர்றதே கிடையாது. விலைவாசி உயர்ந்து தான் சார் இருக்குது.
எல்லாம் விலைவாசி ஏறிக்கிட்டு தான் போகுது. விலைவாசி குறையிற மாதிரி இல்லை.
பெண்களுக்கு பாதுகாப்புன்னா தெரு தெருக்கு குடி இருக்குது, தெரு தெருவுக்கு கஞ்சா இருக்குது. இப்போ பசங்களை வெளியே அனுப்பினாலே பயமாக இருக்குது. பாதுகாப்பு எப்படி இருக்கும்? காலையில் பாட்டில் கிடைக்குது சார் இந்த ஊரில். காலையில் விடியற் காத்தால ஒரு ஒரு வீட்டு ஆம்பளைங்க குடிகாரங்களாக இருந்தாங்கன்னா காலையிலேயே சரக்கு கிடைக்குது இந்த ஊரில்.
இருக்குது. மோஸ்ட்லி நைட் டைமில் நிறைய ட்ரிங்க்ஸு, கஞ்சா அதுதான் நிறைய இருக்குது.
உண்மை அது எனக்கு வரவே இல்லை, எனக்கு வரவே இல்லை. நான் எங்கள் வீட்டுக்காரர் ஒரு வருஷம் ஆச்சு செத்து போய். பிள்ளைங்க ரெண்டு பச பசங்க இருக்கிறாங்க. அவங்க சாப்பாடை போடல. நானே தனியாக ஆக்கி தெரு பெருக்கி தனியாக ஆக்கி சாப்பிட்றேன் நான். ம் இது எங்கே கொடுக்குறாங்க சொல்லு?
இந்த ஆட்சியில் பாதுகாப்பே கிடையாது. எங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கிடையாது. இந்த ஆட்சி என்ன ஆட்சினே தெரில. சுத்தமாக நல்ல ஆட்சியே கிடையாது. மக்களாட்சி மக்களாட்சின்னு மக்களாட்சியே கிடையாது. அவங்க ஆட்சி தான் நடக்குது.
இந்த ஆட்சியோட செயல்பாடே சரியில்லை சார். எங்கள் வாழ்வாதாரமாக அழிச்சிட்டாங்க. எங்களுக்கு வந்து எங்கள் பசங்களாம் நல்லா படிச்சிருந்த பசங்க கூட இப்போ சரி படிப்பெல்லாம் இழந்து எல்லாருமே ரொம்ப தவிக்கிறோம். வீடு வாசல் விட்டு ரொம்ப தவிக்கிறோம். அந்த ஆட்சியே எங்களுக்கு வேண்டாம். ஆட்சி மாறினா தான் எங்களுக்கு நல்லாயிருக்கும். எல்லாருமே வாழ்வாதாரமாக அழிச்சிட்டு எல்லாருமே ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்கோம்.
திமுக வந்து இது வரலையும் இங்கே வந்து வந்து செய்கிறேன் செய்கிறேன்ட்டு செய்ய மாட்றாங்கங்க. என்ன தான் நம்ம சொன்னாலும் வராங்க செய்கிறாங்க செய்கிறேன்றாங்க, வந்து செய்ய மாட்றாங்க.
திமுகவுக்கு எங்களுக்கு இதுவும் இல்லைங்க சார். அந்த ஏடிஎம்கே வந்தால் தான் நல்லா எங்களுக்கு பெனிஃபிட்டு. எங்களுக்கு இந்த மழை சீசனில் தண்ணி நிறைஞ்சதுன்னா அவங்க எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க வந்து.
சொல்கிற மாதிரி இல்லை. வேறு எப்படி சொல்கிறது? ரொம்ப இந்த உள்ளே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உள்ளே ட்ரக்ஸ் விற்கிறாங்க. ப பசங்களாம் ரொம்ப சுற்றுறானுங்க.
ரொம்ப ரவுடி அந்த இதுவெல்லாம் அதிகமாக இருக்குண்ணா.
கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, திருடு, கஞ்சா கடத்தல், சாராயம் இதுதான் ஓடுது. இவர் ஆட்சியில் வந்து ஒன்றுமே நல்லது மக்களுக்கு எதுவும் நடக்கலை. விலைவாசி தான் ஏறி இருக்கு. என்ன நடந்தது மக்களுக்கு? எல்லா மக்களையும் கேளுங்க. ஊழல் பண்ணுறவங்களுக்கு தான் காலம்.
இல்லைங்க, வந்து வந்து ஓட்டு கேட்குறாங்க, கொள்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. இந்த ப இது ஒரு பாதுகாப்பே கிடையாது. என்ன அங்கங்கே திருட மாதிரி சுற்றி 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 பூந்து பூந்து வீடு வீடாக பொறுக்குதுங்க. சைக்கிள் வந்தால் நிற்க மாட்டேங்குது, வண்டி நிற்கிற மாட்டேங்குது, குழந்தைங்க வெளியே விட்றதுக்கு பயமாக. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது இதெல்லாம்.
ரோ ரோடு போடுற டைமில் எங்களுக்கு தண்ணி இது கட்டானது. ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு அந்த ரோடு போடுற. இன்னும் வர தண்ணி கம்ப்ளைண்ட் எல்லாம் பண்ணியாச்சு, லெட்ரு கொடுத்தாச்சு, தண்ணியே வரல.
பெண்களுக்கு ஆக்சுவலி இந்த ஆட்சியில் பாதுகாப்பு இல்லை. நிறைய சைல்டு அப்யூஸ் நடக்குது, நிறைய செயின் ஸ்நாச்சிங் நடக்குது, த்ரெஃப்ட் நடக்குது ஏரியாவில். ஸோ கொஞ்சம் சேஃபாக இல்லை ஆக்சுவலி.
நைட்டு பகலும் இங்கே எதுவுமே கிடையாது. யார் வந்து நின்னாலும் எந்த பதிலும் ரெஸ்பான்ஸும் எதுவுமே கிடையாது. போகிறதுக்கும் பயமாக தான் இருக்குது, வரத்துக்கும் பயமாக தான் இருக்குது. சின்ன சின்ன பசங்கள்லேருந்து எல்லாம் கஞ்சா அடிச்சுட்டு தான் போகிறாங்க.
ஐயோ, ரொம்ப அராஜகம் பண்ணுறாங்க சார், அராஜகம் பண்ணுறாங்க. எங்கே போனாலும் குடி கொள்ளை, அவங்களுக்கு தான் பாதுகாப்பாக இருக்காங்களாக்கோசரம் நல்லவங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது சார். அவங்க நல்லவங்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. யார் கொள்ளை அடிக்கிறாங்களோ, யார் குடிக்காரங்களோ, யார் கெஞ்சா அடிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பாதுகாப்பு இந்த அரசாங்கம். எங்களுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, பசங்களுக்கு
இல்லை. பெண் பெண்களுக்கு ஆட்சியே இல்லை. பெண்களுக்கு எங்கே போனாலும் இப்போதைக்கு பாதுகாப்பே இல்லை. ரொம்ப கஷ்டத்தெல்லாம் அனுபவிக்கிறோம். ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக தேவை. எங்களுக்கு ரெட்டலை வந்தால் நல்லாயிருக்கும்.
dmk வந்ததுலேருந்து ஃபுல்லாக எல்லாமே போச்சு. அடுத்த ஆட்சியாச்சு மாறினா நல்லாயிருக்கும் தான் எல்லோரும் எதிர்பார்க்குறோம்.
ஒரு பாதுகாப்பும் கிடையாதுங்க. நம்மளே பாதுகாப்பு தான். போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் கொஞ்சம் இது இருந்தால் தான், பணம் இருந்தால் தான் பேச முடியும். வேறு எதுவுமே பேச முடியாது இங்கெல்லாம்.
விலைவாசி கண்ட்ரோல் படுத்த முடியாததை சமாளிக்க முடியாத கடனில் இருக்கோம் நாங்கள் எல்லாருமே.
இருக்கவங்க தான் ஊழல் பண்ணுறாங்க. அஞ்சு வயசு குழந்தை, மூணு வயசு குழந்தை திருடு, கொள்ளை, கொலை, கற்பழிப்பு இதுதான் நடக்குது. எந்த சேனலை வச்சாலும் இதுதான் நடக்குது. எந்த சேனல் நல்ல செய்தி வந்திருக்கா?
இதெல்லாம் ஓட்டுக்கு மட்டும் பத்து வாட்டி வந்து வந்து கேட்குறாங்க, எனக்கு போடு, உனக்கு போடு, எனக்கு போடுன்னு. இதெல்லாம் இப்படி க்ளீன் பண்ணால் தானேங்க யாருமே வர முடியாது. உள்ளே யாருமே வரமாட்டேன்றாங்க. அது எங்க அந்த எம்எல்ஏ கூட வரமாட்டேன், வீட்டு ஏறி போய் கூப்பிட்டு கூட வரமாட்டேன்றாரு. போங்கம்மா ஆள் அனுப்புகிறேன், போங்கம்மா ஆள் அனுப்புகிறேன், கொடுத்து அனுப்புகிறேன், செய்கிறோம் கூட இதை தான் சொல்கிறாங்களே கண்டி எதுக்குமா வரமாட்டேன்றாங்க.
சட்டம் ஒழுங்கு எங்கே இங்கெல்லாம் ஒரே கஞ்சா சார். சரி, அதிமுக வந்தால் நல்லா தான் சார் இருக்கும்.
இப்போ நடக்கிற ஆட்சி எல்லாமே சுரண்டிட்டு தான் இருக்காங்க. எல்லாமே அவங்க தான் தின்னுட்டு இருக்காங்க தவிர மக்களுக்கு எதுவும் நல்லது செய்கிற மாதிரி தெரியல.
dmk வந்தால் நல்லது சார்.
நான் எப்போத்துலேருந்து எடப்பாடி தான் போடுவேன். நான்
ஏடிஎம்கே வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா இது மாறணும். ஏன்னா மாற்றி வந்தால் தான், மாறி தான் வரணும், அவங்களே வரக்கூடாது.
ரெட்டால வந்தால் எங்களுக்கு நல்லது சார்.
ஏடிஎம் வந்தால் நல்லாயிருக்கும்.
ஏடிஎம்க்கு வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
ஏடிஎம்கே வந்தால் நல்லாயிருக்கும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள